Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்னைக்கு அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு chicken gravy recipe தாங்க. இது கூட நம்ம உருளைக்கிழங்கு போட்டு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக இந்த உருளைக்கிழங்கு சிக்கன் கிரேவியை எப்படி பண்ணுறதுன்றதான் வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாவும் ஒரு ஸ்பூன் ஜீரகம், கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பட்டையும் 2 ஏலக்காவும், இது கூடவே ஒரே ஒரு நட்சத்திர சோம்பும், கூடவே ஒரு 4 லவங்கம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. லைட்டாக மணம் வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் இதை எடுத்துடலாம் நம்ம. இது வந்து மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வறுத்திங்கன்னா போதும். இப்போ வந்து இது வறுபட்டுருச்சு. இதை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து பேனில் ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 2 வெங்காயம் மீடியம் சைஸில் நல்லா நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க மெலிசா. இது வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் இதை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஆனதும் இப்போ வந்து வெங்காயத்தை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். இல்லைன்னா கலர் வந்து உடனே மாறி ரொம்ப கலர் மாறிடும். அப்போ வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். இந்த டைம்லேயே எடுத்துட்டு இப்போ இதையுமே நம்ம வந்து அரைச்சிக்கணும். இது வந்து கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து தக்காளி வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். 2 தக்காளி மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுவுமே ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆனியன் வந்து ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அதே எண்ணெயிலே இப்போ உருளைக்கிழங்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா 3 உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி நல்லா தோலை நீக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 2-3 முறை நம்ம தண்ணி விட்டு க்ளீன் பண்ண பிறகு எண்ணெயில் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகணும். கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் இதை வந்து எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் கிரேவியில் உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்க்கும்போது இது நல்லா 2 பக்கமும் இந்த மாதிரி ஃப்ரை ஆகணும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதையுமே எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணாலும் நல்லா இருக்காது. இப்போ இது வந்து கரெக்டாக ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயிலேருந்து நல்லா இருத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சுட்டு இந்த எண்ணெயிலே நம்ம சிக்கன் கிரேவியும் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அரை கிலோ சிக்கன் வந்து நம்ம மீடியமான பீஸ் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் அதையுமே சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளியோட பேஸ்ட்டு அதையுமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு, நம்ம இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு தான் சேர்த்துருக்கோம். நான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். சிக்கனில் வந்து இந்த தயிர்லாம் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இப்போ இதில் நாம் காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே 3 வரமிளகாய் சேர்த்துருக்கோம். காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் நார்மல் மிளகாய்த்தூளே 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கனாலே நல்லா காரமாக நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு 1 மணி நேரம் நல்லா ஊற விட்டுறணும். நல்லா ஊறட்டும். இது நல்லா ஊறின பிறகு நம்ம இப்போ வந்து கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் வச்சுருக்கேன். நீங்கள் ஆனியன் பொரிச்சு எடுத்தீங்க இல்லையா, அந்த எண்ணெயை கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷான எண்ணெயை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா 1 மணி நேரம் சிக்கன், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு சிக்கனை வதக்கணும். நல்லா வதக்கும் போதே இது கம கமன்னு வாசனையோட சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி மசாலா சேர்த்துட்டு நம்ம வந்து ஊற வச்சு இந்த சிக்கன் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. ஒரு லிட்டு போட்டு மூடி இதை வந்து ஒரு 10-15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணுங்க. கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வச்சதும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு சிக்கன் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு கொஞ்சம் போல் தண்ணி சேர்க்கணும். நம்ம வந்து மசாலா வந்து சிக்கனோடு சேர்த்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா கொஞ்சம் அந்த பவுலில் இருக்கும். அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து அதை சேர்த்து ஊற்றுனோம்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் தண்ணி வேறு எதுவுமே ஊற்ற தேவையில்ல, அந்த மசாலாவோட தண்ணியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு மூடிட்டு நல்லா கிரேவி பதத்துக்கு வர வரைக்கும் ஒரு 15 நிமிஷத்துக்கு இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வேக வச்சோம்னா சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். இப்போ லிட்டு போட்டு மூடியாச்சு. ஒரு 15 நிமிஷம் வேகட்டும். இந்த அளவுக்கு கிரேவி மாதிரி வந்துடும். நல்லா பக்காவாக எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இந்த டைமில் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக அட்டகாசமாக இருக்கும் இந்த chicken gravy.
இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டோம்னா சிக்கன் இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துடும். அதே சமயத்தில் உருளைக்கிழங்கும் நல்லா வேக ஆரம்பிச்சிரும். சூப்பராக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு லிட்டு போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷத்துக்கு விட்டோம்னா நல்லா அட்டகாசமான சிக்கன் கிரேவி வித் உருளைக்கிழங்கு சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், 10 நிமிஷத்துலேயே நல்லா பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம வந்து இதில் கொஞ்சம் போல் கொத்தமல்லியை தூவிட்டு பரிமாறினோம்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் போல் கொத்தமல்லியை தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து சுட சுட பரிமாறினோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதுக்கு ஒரு லைக் போடுங்க. AMMA CHEF சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் AMMA CHEF சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.